சூடு சுரணையில்லாத இந்திய அரசால் நியமிக்கப்படும் தேசிய திரைப்பட விருதுகள் தேர்வுக்குழு உறக்கத்தில் இருந்தபோது உலக நாடுகள் இந்தியாவிலேயே உள்ள மொத்த நடிகர்களிலேயே மிக சிறந்த ஒரு நடிகர் நடிகர் திலகம்தான் என தெரிவு செய்து மிக உயரிய விருதுகளை 2 தடவைகள் வழங்கிய பின்பும் இந்தியா விழித்தெழவேயில்லை. கும்பகர்ணன் போல் நன்றாக தூங்கினார்களா அல்லது தூங்குவது போல் நன்றாக நடித்தார்களா? தூங்குவது போல் நடித்த விருதுக்குழுவில் இருப்பவர்களுக்கு சிறந்த நடிப்புக்கு ஒரு விருது வழங்கியிருந்தால் மகிழ்ச்சியடைந்திருப்பார்கள். விருதுகள் வழங்குவது இந்தியாவைப் பொறுத்தவரை நேர்மையாக நடைபெறுவதில்லை என்பது வெளிப்படையாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நடிகர் திலகம் சர்வதேச அளவில் சிறந்த நடிகர் விருதை 1960ஆம் ஆண்டில் முதல் இந்தியராக வென்றெடுத்து இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தார். உலக அளவில் ஒரு நாட்டுக்கு ஒருவர் பெருமை சேர்த்து நாடு திரும்பும் போது அந்த நாடு விருது பெற்ற நாட்டுக்குடிமகனை மிக கௌரவமாக வரவேற்று விருதுகளை வழங்கி கௌரவப்படுத்துவார்கள். ஆனால் நடிகர் திலகம் ஒரு தமிழன் என்ற காரணத்தால் அவரை இந்திய நாடு சிறிய மரியாதை கூட செய்திடவில்லை. நடிகர் திலகம் இந்தியன் என பெருமையாக வாழ்ந்து காட்டியவர். ஆனால் இந்தியா அரசோ உடனடியாக அவரை ஒரு இந்தியராக மதித்து கௌரவிக்க விரும்பவில்லை. இந்தியாவிலேயே முதல் சிறந்த நடிகருக்கான சர்வதேச விருதை வென்றெடுத்த பின்பும் இந்திய நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை வழங்கி கௌரவப்படுத்தவில்லை. நடிகர் திலகம் இந்தியாவில் பிறந்தவரா என கேட்கும் இந்தியர்களும் இருக்கிறார்கள். 1990ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டின் அதி உயரிய விருதுகளில் ஒன்றான செவாலியே விருதை இந்திய நடிகர்களில் ஒருவருக்கு வழங்கிட முடிவு செய்தார்கள். ஏற்கனவே இந்தியாவில் திரைப்படத்துறையைச் சார்ந்த வங்கமொழி தயாரிப்பாளர், இயக்குனர் போன்ற பன்முகத்திறமை வாய்ந்த கலைஞரான் உலக புகழ்பெற்ற சத்யஜித் ரே அவர்களுக்கு 1987ஆம் ஆண்டு பிரான்ஸ் அரசால் விருது வழங்கப்பட்டது. தொடர்ந்து இந்திய நடிகர்களில் ஒருவருக்கு விருது வழங்க தீர்மானித்த போது யாருக்கு விருது வழங்குவதென பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த குழுவினர் இந்திய திரைப்பட நடிகர்கள் பற்றிய மிகப்பெரிய ஆய்வு மேற்கொண்டனர். இந்தியாவைப் பொறுத்தவரை நூற்றுக்கணக்கான மொழிகளில் ஆயிரம் இக்கணக்கான நடிகர்களில் ஒருவரை இலகுவாக தெரிவு செய்திட முடியாது. நீண்ட ஆய்வுகளின் பின்னர் முடிவுக்கு வந்தனர்.
பல நடிகர்களின் திரைப்படங்களை பார்வையிட்ட பின் உலக புகழ்மிக்க நடிப்பு மாமேதை நடிகர் திலகத்தின் திரைப்படங்களை பார்வையிட்ட போது அவர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். முதலில் ஒரு திரைப்படத்தை பார்த்தவர்கள் நடிகர் திலகத்தின் சிறந்த நடிப்பால் கவரப்பட்டு நடிகர் திலகம் நடித்த பல திரைப்படங்களை பார்த்த பிரான்ஸ் நாட்டின் குழுவைச் சேர்ந்தவர்கள் மிக ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்தார்கள். இந்தியாவிலேயே விருதுக்கு தகுதியான ஒரே நடிகர் நடிகர் திலகம் என முடிவு செய்தார்கள். விருது வழங்க முடிவு செய்த பின் அந்த தகவலை உடனடியாக இந்தியாவிற்கு அறிவித்தனர். தூதரகத்தின் மூலம் முறைப்படி தமிழக அரச அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டது. ஆனால் நடிகர் திலகத்திற்கு இந்த செய்தி உடனடியாக தெரிவிக்கப்படவில்லை. 3 வருடங்களின் பின்னரே நடிகர் திலகத்திற்கு விருது பற்றிய தகவல் சென்றடைகின்றது. ஒரு சில துரோகிகள் நடிகர் திலகத்தை பழிவாங்கிட நினைத்த போதும் அவர்களின் திட்டம் பலிக்கவில்லை. நடிகர் திலகத்தின் தீவிர ஆதரவாளர்கள் உலகு எங்கும் இருக்கின்றார்கள். அவர்கள் மூலம் செய்தி வெளிவந்தது. பொதுவாகவே இந்தியாவில் நடிகர் திலகத்தின் மிகச் சிறந்த நடிப்பை பார்த்து மனம் பொறுத்துக் கொள்ள முடியாத பலர் பொறாமையில் நடிகர் திலகத்தை ஓவர் ஆக்டிங் என கூறி பல வழிகளில் விமர்சித்து அவமானமடைய வைத்தார்கள். ஆனால் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த தேர்வுக் குழுவினர் அதே நடிப்பை பார்த்து புகழ்ந்து பாராட்டியதுடன் செவாலியே விருதையும் வழங்க முடிவு செய்தார்கள். இந்திய விருதுகள் வழங்கும் தேர்வுக் குழுவினரும் வருடாவருடம் பல விருதுகளை பலருக்கு வழங்கி வந்த போதும் நடிகர் திலகத்தின் நடிப்பு அவர்கள் கண்ணிற்கு தெரியவில்லை. முக்கிய காரணம் நடிகர் திலகம் ஒரு தமிழர். தாதா சாஹேப் விருது 1969ஆம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருகின்றது. நடிகர் திலகத்திற்கு வழங்குவதற்கு முன் 26 பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது. முழுக்க முழுக்க அரசியல் செல்வாக்கு மற்றும் வாக்கு பலங்களை மையமாக வைத்து விருதுகளை வழங்குகின்றார்கள். யார் என்ன இடையூறுகள் செய்தாலும் நடிகர் திலகத்தின் சாதனைகள் இன்று வரை உயர்ந்து கோபுரமாக வளர்ந்து நிற்கின்றது.